தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 90 காலகட்டங்களில் பார்க்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இளைஞர் அணியில முக்கிய பொறுப்பில் இருந்தவர் தான் வந்து ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள். ஸோ காலங்கள் மாற மாற தனக்கென சொல்லி தனி கட்சி அப்படிங்கிறது துவங்குகிறார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற மாதிரி 2000ஆவது ஆண்டு காலகட்டங்களில் துவங்குகிறாரு. ஸோ அதே போல பார்க்கும்பொழுது தென்காசி போன்ற மாவட்டங்களில் தங்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது அதிகமாகவே வைத்திருந்தார் அப்படிங்கிறது கவனிக்கிறோம். இவர் தற்பொழுதைய சூழலில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு நன்றியும் அப்படி தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடிந்தது. ஸோ அண்ணன் சீமான் அவர்களோடு தொடர்பில் உள்ள நபர் தான். பல முறை வந்து அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அதே போல தன்னுடைய வீட்டு நிகழ்ச்சிகளுக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அழைத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ நெருங்கி இருக்கின்ற ஒரு நபருமே கூடங்க. இவர் பார்க்கும்பொழுது தற்போதைய சூழலாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு நன்றி மாதிரி தெரிவித்திருக்கிறார். அதாவது இவரை பொறுத்த அளவுக்கு தனக்கான சொல்லி பாசிட்டிவ் ஓட்டர்ஸ் எவ்வளவு இருக்காங்களோ அதே போல நெகட்டிவ் கேடர்ஸ் அப்படிங்கிறது யாரும் பெரியதளவு இவருக்கு கிடையாது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் எடுத்து பார்க்கும்பொழுது அவர் எந்த அளவுக்கு பாசிட்டிவ் ஓட்டர்ஸ் வைத்திருக்கிறாரோ அதே போல நெகட்டிவ் ஓட்டர்ஸுமே சம்பாதித்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது எந்த ஒரு கட்சி வேணாலும் எடுத்துக்கலாம். இன்க்ளூட் நாம் தமிழ் கட்சி எவ்வளவு கூட வந்து சில இடங்களில், அது குறிப்பாக தற்பொழுதைய சூழலில் பனை சார்ந்த அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்ப்பு தெரிவித்து பேசி வந்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து முரண்பட்ட கருத்துக்களோடு நம்மோடு இல்லாத அளவுக்கு இருக்கிறார் ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள். ஸோ அவரை பார்க்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் தற்பொழுதைய சூழலில் தேவேந்திர குல சமூக மக்களுக்கான பட்டியல் வெளியேற்றம் சார்பாக ஒரு போராட்டத்தை அறிவித்து மிக பிரம்மாண்டம் அளவில் முடிச்சிருப்பாரு. ரொம்ப சிறப்பாக அது அமைந்திருந்தது அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. ஸோ யார் ஒருவராக இருந்தாலும் தான் சார்ந்து இருக்கின்ற சமூகமாக இருந்தாலும் கூட தன்னுடைய வாக்கு வங்கியிலிருந்து பிளவுபட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணோட்டம் அப்படிங்கிற மனதுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். ஆனால் துளியளவும் அது போன்ற விடயங்கள் இல்லாமல் என் சமூகம் சார்ந்து இருக்கின்ற மக்களுக்கு தொடர்ச்சியாக வந்து குரல் கொடுக்கிறார் அப்படின்னா அதை நாங்கள் வரவேற்கிறோம், அவருக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்து இன்றைய தினம் பேசியிருக்காருங்க. இதை வந்து பார்க்கும் பொழுது அண்ணன் கரிகால பாண்டியன் அவர்கள், அதாவது தமிழர் மீட்பு களம் அப்படி சொல்லிட்டு ஒரு கட்சி ஒன்றை இயக்கி வந்துட்டு இருந்தாரு. அவர் தற்பொழுது சொல்ற நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து பயணிச்சிட்டு இருக்கார் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். இவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியுடைய ஒரு வேட்பாளராக தற்போதைய சூழல் வந்து அறிவித்தும் இருக்கிறார். இவர் தான் இந்த செய்தியுமே பகிர்றாருங்க. சோ இது வந்து அந்த மக்களுக்கு மத்தியில் அண்ணன் சீமான் அவர்கள் எடுக்கின்ற இது போன்ற போராட்டங்கள் அப்படிங்கிறது அந்த மக்களுக்கான ஒரு போராட்டம் தான் அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு மத்தியில் நம்பிக்கைக்குரிய விடயமாக மாறுவதற்கு இது போன்ற செய்திகள் அப்படிங்கிறது அமைகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது உறவுகளே. ஸோ இதுவுமே நம்மளுடைய தேர்தல் பயணத்தில் மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிறத மறுக்க இயலாது. இது குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.